பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும் என்பது பட்டினத்தாரின் பாடல். இது பல அர்த்தங்களை கொண்டது. குறிப்பாக மனிதன் என்பவன் தான் வாழும்போது சுயநல வாழ்க்கையை வாழ்ந்து மடிகிறான். அவன் இறந்த பிறகு அவனுக்காக அழவோ அல்லது யோசிக்கவோ ஒரு ஜீவன் கூட இவ்வுலகில் இருப்பதில்லை. ஆனால் ஒரு மனிதன் இறந்த பிறகும் அவனுடன் இருக்கும் ஒரே கூட்டணி என்றால் அது சிவபெருமான் மட்டும்தான். அத்தகைய சிவபெருமானை சுடுகாடு தெய்வம் என ஏன் அழைக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். இதற்கு ஒரு புராண கதையும் இருக்கிறது. ஆதி பரம்பொருள் ஈசன் சிவபெருமான் எங்கும் எதிலும் நிறைந்திருக்கிறார். கைலாயத்தில் இருப்பிடம் கொண்டிருக்கிறார். வெள்ளியங்கிரியில் தங்கியிருக்கிறார். அனைத்து சிவாலயங்களிலும் வாசம் செய்கிறார். இவ்வளவு ஏன், நாம் ஒரு பிடி மண்ணை பக்தியுடன் லிங்க வடிவில் பிடித்து வைத்தால் அங்கும் வந்து விடுகிறார். இவ்வளவு இருக்க அவருக்கு பிடித்த இடம் எது தெரியுமா? சுடுகாடுதானாம். சிவபெருமானுக்கும் சுடுகாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? அதற்கு சில காரணங்களை அவரே கூறியுள்ளதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. அந்த காரணங்களை கேட்டால் மெய் சிலிர்க்கிறது. அது என்ன என்று பார்ப்போமா? ஒரு முறை பார்வதி தேவி சிவபெருமானிடம், பூமியில் உங்களுக்காக பிரத்யேகமான எவ்வளவோ ஆலயங்களும் மடங்களும் மலைகளும் இருக்கின்றதே, ஆனால் நீங்கள் ஏன் எப்பொழுதும் சுடுகாட்டில் தங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் சுவாமி என்று கேட்கிறார். அதற்கு சிவபெருமான், எல்லா மனிதர்களும் இறந்த பிறகு வருகிற ஒரே இடம் சுடுகாடு மட்டும்தான். அவர்கள் உயிரோடு இருக்கும் போது யாருமே தூய அன்புடனோ பக்தியுடனோ என்னிடம் வருவது இல்லை. எனக்கு பொன் பொருளை கொடு, வீடு வாசலை கொடு என செல்வங்களுக்காக மட்டுமே வேண்டுகின்றனர். அவர்கள் இறந்த பிறகு உறவினர்கள் இறந்தவரை நினைத்து ஓரிரு வாரங்கள் அல்லது மாதங்கள் மட்டுமே கவலைப்படுகின்றனர். பின்னர் இறந்தவர் சேர்த்து வைத்த சொத்து, தங்கம், பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகின்றனர். யாருடைய நினைவிலும் வாழ்க்கையிலும் இல்லாத அந்த இறந்தவரின் ஆத்மா அந்த நேரத்தில்தான் கலங்கி நிற்கிறது. நாம் வாழ்நாள் முழுவதுமே பொன் பொருளுக்காக மட்டுமே ஓடியிருக்கிறோம். மோட்சம் முக்தியை நினைத்து வாழவில்லை.
அதனால்தான் இன்று தனித்து இருக்கிறோம் என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருக்குமாம். யாருமே துணையின்றி பயந்து கலங்கி தன்னந்தனியாக தவிக்கும் ஆன்மாவிற்கு நீ தனியாக இல்லை, உனக்கு துணையாக உன் அப்பன் நான் இருக்கிறேன், நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறி சமாதானம் செய்து தன் நிலையை நினைத்து தவித்துக் கொண்டிருக்கும் ஆன்மாவிற்கு முக்தி அளிப்பதற்காகவே நான் சுடுகாட்டில் வாசம் செய்கிறேன் தேவி என சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறியுள்ளதாக இந்து புராணங்கள் தெரிவிக்கின்றன. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நாம் தானே ஜெகத பிதர வந்தே பார்வதி பரமேஸ்வரா தாய் தந்தையாக இருந்து அவர்கள் வாழ்க்கையின் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் நாம் தானே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அது நம் கடமைதானே தேவி என சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கேட்டுள்ளாராம். நீங்கள் சொல்வது சரிதான் சுவாமி, நான் இந்த ஒரு விஷயத்தை என்றுமே யோசித்தது இல்லை. ஒவ்வொரு மனிதனின் இறப்புக்கு பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதற்காகத்தான் நீங்கள் சுடுகாட்டில் வாசம் செய்கிறீர்கள் என எனக்கு தெரியாமல் போயிற்று என்று வருந்தினாராம். நாம் இறந்த பிறகும் நமக்கு துணையாக இருக்கும் ஒரே கடவுள் sivan தான்.